பிரியா, பிரியா.
என்னங்க அத்தை?
கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், எது வாங்கணுமா?
ஆமா அத்தை, நான் உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன் அத்தை. அதான் ரொம்ப முக்கியமான பொருள். பாப்பாவுக்கு பால் பவுடர் வாங்கணும், வாங்கிட்டு வந்துருங்க.
பால் பவுடர் வாங்கணுமா?
ம்.
என்னம்மா, போன வாரம் தானே வாங்கிட்டு வந்தேன் பால் பவுடரு.
போன வாரம் தான் அத்தை வாங்கிட்டு வந்தீங்க. இருந்தாலும் காலி ஆயிருச்சு. எப்படி காலி ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அத்தை. நானும் எவ்வளவோ யோசிச்சு பாக்குறேன்.
காலி ஆயிருச்சா?
ஆமா அத்தை.
சொல்றத நம்பவே.
என்ன அத்தை, குழந்தைக்கு வாங்குறது கூட கணக்கு பாப்பீங்களா?
ஏ சே சே சே, நான் அப்படிலாம் கணக்கு பார்க்க மாட்டேன். சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ.
எப்பா, பால் பவுடர் டேஸ்டே டேஸ்ட் தான். நம்ம கலக்கி முதல்ல குடிப்போம்.
ஐயோ, செல்ல மறந்து வச்சுட்டு போயிட்டோமே. அது எங்க வச்சன பிரியா?
பால் பவுடர்னாலே டேஸ்ட் டேஸ்ட் தான்.
ஏ பிரியா.
என்னங்க அத்தை?
என்ன, ஏண்டி பால் பவுடர் இல்லைன்னா அவ்வளோ பவுடர் இருக்கு?
அத்தை, இது பழைய பவுடர் அத்தை, எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அத்தை. பாப்பா பிறந்தப்போ வாங்கினது அத்தை.
ஆ, நம்பிட்டேன் நானு. நல்ல வேளை செல்ல மறந்து வச்சுட்டு போயிட்டேன். வரப்போய் தான் தெரிஞ்சு உன் நாடகம் பூரா. பால் பவுடரை பூரா நீ ஆத்தி குடிச்சு புட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பால் பவுடர் கேக்குறியா? இரு, வரட்டாவே சொல்லி அவனை கவனிக்க சொல்றேன். ஆத்தாடி ஆத்தா, பச்சை பிள்ளைக்கு வாங்கின பால் பவுடர் தூக்கி குடிச்சு புட்டு இது ஒல்லையாமா.
அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க, பால் பவுடர் டேஸ்ட் வருமா?